பண்பையும் பாசத்தையும் காட்டி வளர்த்தக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஒரு ஹதீஸ், ஒரு சம்பவம். ஒரு மாற்று மத சகோதரர் வந்து பயணத்துல இருக்கும்போது மதீனாக்கு வராரு. வந்து என்ன ஆகுது, அவர்களுக்கு தங்க இடம் இல்லை. உடனே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்க, பள்ளிவாசல்ல தங்குறதுக்கு இடம் கொடுக்கறாங்க. எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யறாங்க, இரவு தங்குறதுக்கு இவங்களே ஒரு படுக்கையை ஏற்படுத்தி இங்க நீங்க தங்கிக்கோங்கன்னு சொல்லி ஒரு அழகான வசதியை அந்த பயணிக்கு ஏற்படுத்தி கொடுக்கறாங்க. ஆனா அந்த பயணி என்ன பண்றாரு, அந்த இடத்துல மழத்தை கழிச்சுட்டு அசிங்கத்தை செஞ்சுட்டு போயிடுறாங்க. அந்த நேரத்திலையும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோவப்படல. கோவப்பட்டு உடனே அவனை அடிங்க, அவனை துன்புறுத்துங்கன்னு செய்யல. மாறாக சஹாபாக்களுக்கு கோவம் வருது, இவன் என்ன இப்படிப்பட்ட புனிதமான இடத்துல இப்படி ஒரு அசிங்கமான காரியத்தை செஞ்சுட்டானேன்னு சொல்லிட்டு அவனை அடிக்க, அவனுக்கு துன்புறுத்தல் ஏற்படுத்த வரும்போது உடனே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்து நிறுத்துறாங்க. என்ன செய்றீங்க, நீங்க இதுக்காகவா படைக்கப்பட்டீர்கள்? நீங்கள் இன்னொரு மனிதனோடு கண்ணியமாக நடந்து கொள்வதற்காக நான் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள், எனவே நீங்கள் கண்ணியமாக நடங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபாக்களுக்கு அறிவுரை செஞ்சு இவர்கள் தன்னுடைய கையாலே சுத்தம் செய்து ஒரு பெரிய உதாரணமாக இந்த உலகத்திற்கு திகழ்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரியை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கின்ற நாம் இன்னொரு மனிதனோட எப்படி நடந்துக்கிறோன்றதை சிந்திச்சு பார்க்கணும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம சகோதரர்களுடைய குறைய பகிரங்கப்படுத்திட்டு இருக்கோம். அல்லாஹ் என்ன பண்றான்றது பாருங்க. ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல வறட்சியான நிலை, மழையே கிடையாது. அப்போ அந்த சமுதாயம் எல்லாம் என்ன பண்ணுது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்கிட்ட போயிட்டு ஏன் அல்லாஹ் கிட்ட துவா கேட்க கூடாது, அல்லாஹ் கிட்ட மழைக்காண்டி நம்ம துவா கேட்போமே அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் கிட்ட துவா கேட்கறாங்க, யா அல்லாஹ் நீ மழையை கொடு. ஆனா அல்லாஹ் உடனே மழையை கொடுக்க மாட்டேங்கிறான். எல்லாருக்கும் ஒரே குழப்பம், என்னது அல்லாஹ்வுடைய தூதரான மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா கேட்கிறாங்க, மழை பெய்ய மாட்டேங்குதுன்னொடனே மாறாக அல்லாஹ் ஒரு வஹியை அறிவிக்கிறான், இந்த துவா கேட்டு சில கூட்டம் இதுல ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு பாவத்தை செஞ்சிருக்காரு, அதுக்காக தான் நான் மழையை கொடுக்க மாட்டேங்கிறேன்னொடனே எல்லாம் அந்த சமுதாயத்துல இருக்கிற மக்கள்லாம் ஒரே யோசனை, யார் பாவம் செஞ்சவங்க இங்க இருப்பாங்கன்னொடனே யார் பாவம் செய்யறாரோ அவருக்கு தெரியுது அல்லாஹ் என்னதான் ஏன் சொல்லி காட்டுறான், அதனால நம்ம இன்னைக்கு மாட்டிக்கிட்டோம், நம்ம செஞ்ச தப்பு எல்லாருக்கும் வெளியே தெரிய போகுதுன்னு சொல்லி ஒரு பயம் வந்துச்சு. உடனே என்ன பண்றாரு, அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிறாரு, யா அல்லாஹ் நான் செய்த பாவத்தை நீ மன்னித்து விடு, நான் செஞ்ச பாவத்தை நீ என்னை மன்னிச்சு விடு, மத்தவங்க முன்னாடி என்னை காட்டி கொடுத்துறாதன்ற ஒரு துவா கேட்ட உடனே மழை பெய்யுது. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் கிட்ட கேட்கிறாங்க, அல்லாவே இந்த கூட்டத்துல இந்த மாதிரி ஒரு அடியான் இருக்கான்னு நீ சொன்னியே, அப்புறம் எப்படி நீ மழை பெய்ய வச்ச? உடனே அல்லாஹ் சொல்றான், அந்த அடியான் தான் செய்த தவறுக்கு என்னிடம் மன்னிப்பு கேட்டு விட்டான்.